உன்னை விட்டு போனவர்கள், உன்னை தட்டி கேட்காம போனவர்கள், அவர்களால்தான் இன்று நீ இவ்வளவு தைரியம் கொண்டவனாக இருக்க. நம்பிக்கையை புடிச்சுக்கோ. உன்னை விட்டு போனவங்கெல்லாம் தவறு செஞ்சிட்டாங்கன்னு வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுக்கே புரிய வைக்கும். நீ மட்டும் நிறுத்தாத. நீ போன பாதை சரியானதா இருந்தா நீ உயரமடைறத யாரும் தடுக்க முடியாது. நீ எழு. ஏன்னா உன்னை நம்புற சக்தி அது எல்லாரையும் கடந்து உன்னை வந்து சேரும்.